என் பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு வணக்கம். உங்களோட சேர்ந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தலைக்கூத்தல் படத்துக்காக அங்கிருந்து கணியனை நேர்காணல் செஞ்சிருக்கேன், அண்ணனை நேர்காணல் செஞ்சிருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஏன்னா எதுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்கிறத. பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற இந்த மானுட சமூகத்தை கொஞ்சம் கையை பிடிச்சு நிறுத்தி பொது உடைமையையும் பொதுவா நம்ம அலட்சியப்படுத்துற நம்மளோட உடைமைகளா இருக்கிற அப்பா அம்மா மனைவி மாதிரியான உறவுகளோட உணர்வையும் கொஞ்சம் சத்தமா சொல்லி செல்லமா ஒரு அற அரைஞ்சு மனுஷன் மனுஷனா வாழ்றதுக்கான வழியை போட்டு கொடுக்கிற எளிய மனிதர், தமிழ் சொல்லும் அறம் சுரக்கிற சமுத்திரம் samuthirakani அண்ணனுக்கு முதல்ல பெரிய வணக்கம். இந்த கனிவான அகத்துக்கும் கடுமையான முகத்துக்கும் சொந்தக்காரரா இருக்கிற அப்பாக்களுக்கான ஒரு உருவம் தயாரிக்கணும்னா அதான் samuthirakani அண்ணன். அது தமிழ் சினிமா எப்பவும் தவற விட்டதே கிடையாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமேன்னு கணியன் பூங்குன்றன் சொன்ன வார்த்தைக்கான அடையாளமா இந்த சிறுவனை இந்த மேடையில உட்கார வச்ச கணியண்ணனுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி. சேகுவாரா சொன்ன உடனே ஒன்ன சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். சேகுவாரா சொல்வார், நான் வீழ்ந்து விட்டால் என்ன, என் துப்பாக்கியை ஏந்தி கொள்ள என் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள், தோட்டாக்கள் ஒருவரும் தூங்குவதில்லைன்னு சொல்வார். அப்படி அவருடைய தோட்டாக்களை ஏந்துவதற்கான, துப்பாக்கி ஏந்துவதற்கான இயக்குநர்களை தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்கிற இந்த சமுத்திரம் என்றும் வற்றாது என்ற பெரிய நம்பிக்கையோடு தமிழ் சினிமா என்றும் வாழும், தமிழ் சினிமா நம்பி வந்த எல்லோரும் நிச்சயம் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தொடர்ந்து கொடுக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி.
இங்க வந்திருக்கிற அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இங்க மேடையில் இருக்கிற ஒரு எல்லா ஒரு நல்ல மனிதர்கள் முதல்ல, ஏன்னா அங்க இருக்கிற அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா அற்புதமான படைப்பு கொடுத்த ஒரு இயக்குனர்கள், அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னை பார்த்து நிறைய பேர் பயப்படுவாங்க. என்ட்ரி ஆன உடனே பார்த்தீங்கன்னா பயந்துருவாங்க. பழகிட்டாங்கன்னா கொஞ்சம் ஓகே பரவாயில்ல அப்படின்னு நினைப்பாங்க. இப்படி ஒரு கேரக்டர் இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரிஞ்ச கூட்டங்கிறது ஒரு 10-100 பேர் வச்சுக்கலாம்ல. தெரியாதவங்க பாத்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு பப்ளிக் பிளேஸ்ல போயிட்டேன், ஒரு ஒரு ஹாலுக்குள்ள போனேன்னா என்னை பார்த்து பயந்து ஒதுங்குற கூட்டங்கள் வந்து நிறைய பெண்கள் கூட்டங்கள் பயந்து ஒதுங்கிடுவாங்க. ஐயோ ஒரு ஃபைட் மாஸ்டர்ப்பா அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. மனசுக்குள்ள ஒரு சின்ன ஃபீல் இருக்கும், அது அப்புறம் போக போக பழகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஹாஸ்பிட்டல் சைட்லாம் போனோம்னா என்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவாங்க, பயந்து பயந்து அப்படியே ஒதுங்கிட்டு இருப்பாங்க. அதை வந்து ஒரு இடம் மாத்திச்சு எனக்கு. அந்த ஃபைட் மாஸ்டருங்கிற ஒரு கேரக்டர் நான் மாத்தி ஒரு சித்திரை சிவானம்னு ஒரு படம் எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய தாய்மார்கள் நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்க எப்படி இதை ஃபீல் பண்ண முடிஞ்சது அப்படின்னு கேட்டாங்க. அது முழுக்க முழுக்க காரணம் சொல்லணும்னா நான் கணியனுக்கு தான் சொல்லுவேன். ஏன்னா அவரு அந்த கதையை கரெக்டா சூஸ் பண்ணி கரெக்டா கையாண்டாரு. என்னைய வந்து ஒரு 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 சாஃப்டான மனுஷனா இந்த உலகத்துக்கு காட்டின முதல் மனிதர் அவர் தான்.
நிஜமா தான். எங்க வீட்டுல கூட என்னை வந்து பாத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் முரட்டு பையன்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா உலகத்துக்கே முத முதல்ல என்ன ஒரு சாஃப்டான மனிதரை காட்டினது அண்ணன் தான். எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் அவ்வளவு பேர் எனக்கு தெரியவே தெரியாது, இவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு தெரியாது. இந்த படத்தை ஒத்துக்கிட்டு, அதாவது அந்த படத்தை சார் சொன்ன மாதிரி அந்த ஒரு படத்தை ஒத்துக்கிட்டாருன்னா அந்த படத்துக்கு என்னவெல்லாம் வேலை பார்த்தாருன்னா நானே சொல்லுவேன், அவர்தான் ப்ரொடக்ஷன் மேனேஜர். நாங்க கொஞ்சம் லேட்டானா கூட சீக்கிரம் வாங்கப்பா ஷூட்டிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜரா, ஒரு அண்ணனா, ஒரு ப்ரொடியூசரா, ஒரு டைரக்டரா அவ்வளவு தூரம் தூக்கி கொண்டு வந்து அந்த படத்தை நிப்பாட்டி, இப்ப இவங்க சொன்ன மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மென்மையான படத்தை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயக்குனர் அப்படின்னு சொல்ற லெவலுக்கு ஒரு பேர் எடுத்து கொடுத்தது அண்ணன் கனி அண்ணன் தான். அவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு படமோ ஒரு சில டைரக்டருங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் ஒரு 10 படங்கள் பண்ணதுக்கு அப்புறம் ஹீரோ பெரிய ஆளாயிருவாங்க. ஹீரோ பெரிய ஆளானதுக்கு அப்புறம் அந்த டைரக்டர்லாம் மறந்துடுவாங்க, யாரும் கூப்பிட கிடையாது, ஒரு பேசுறது கிடையாது, நிறைய பேர் போன் பிக்கப் பண்றது கிடையாது. அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு காலகட்டத்துல இத்தனை படங்கள் பண்ண அத்தனை டைரக்டரும் இன்னைக்கு வரைக்கும் கரெக்டா லைன்ல வச்சு போன் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்காரு. இதுக்கே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணன் சொன்ன மாதிரி அவர் ஒரு பெரிய நல்ல மனிதர். திரும்ப திரும்ப அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். அவர் மட்டும் இல்ல, அவர் குடும்பத்தாரும் இன்னும் நல்லா வாழணும். ramamraghavam மிகப்பெரிய வெற்றி அடையணும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
அன்பாலான அனைவருக்கும் வணக்கம். நாமம் ராகவம். நாமம் என்றால் புகழ். வைணவர்கள் அதிகம் பயன்படுத்துகிற புகழ் என்ற வார்த்தை நாமம். ராகவம் என்றால் மகன். குறிப்பாக அதான் நாமம். நாமம் அதான் அதாங்க ரெண்டும் ஒண்ணு தாங்க. கலக்கல இது என்னங்க என்ன அதான் எங்க ஊர்ல நாமம் சொல்லுவோம், ராமம் சொல்லுவோம். இது என்ன அதுக்கு அர்த்தம்? அதான் புகழ் அல்லது பேர். ராகவம்னா மகன். குறிப்பா வந்து ராகவனுடைய மகனை ராகவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு இது. இன்னும் சொல்ல போனா இன்னும் உள்ள போனோம்னா நீங்க தேவர்கள் எல்லாம் ராமம் இவங்களை கும்பிடுவாங்க. தேவர்கள் எல்லாம் நாமம் போட்ட கடவுள்களை கும்பிடுவாங்க. அசுரர்கள் எல்லாம் பட்டை போட்ட கடவுளை கும்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து அதுக்குள்ள இருக்கிற விஷயங்கள், நம்ம போக வேண்டாம். சரி, என்னன்னா இந்த அப்பா மகன் உறவு இருக்கு இல்லையா? நீங்க தாயா யார் வேணாலும் வாழ்ந்துடலாம். ஏன்னா நான் தாயின் வயிறு தான் என்னுடைய முதல் 10 மாதம். அதனால என்கிட்ட தாய்மை இருக்கும். என் முதல் வீடு எங்க அம்மாவுடைய கருவறை தான். அதனால எல்லா மனிதனுக்கும் தாய்மை இயற்கையிலே இருக்கும். அவனுக்கு 12-13 வயசு வரைக்கும் அவனுக்கு பெண் குரல் தான் இருக்கு. அதனால அவன் பெண்மையா தான் இருக்கிறான். அதனால ஒரு மனிதன் தாயை விரும்புவதோ தாயாக வாழ்வதோ என்றது இயற்கையிலே அவனுக்கு இருக்கு. ஆனால் ஒரு தந்தையாக மாறுறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து மாபெரும் தவம். அவ்வளவு சீக்கிரம் நீங்க அந்த கருணையான இடத்தை நீங்க அடையிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஒரு தவம் அது. குறிப்பாக உங்க முகம் 40 வயசு பிறகு உங்க தந்தை முகமா மாறும். இப்ப நான்லாம் என்னுடைய அம்மா முகம் உள்ளவன் சின்ன வயசுல. என்னை சின்ன வயசுல எங்க போனாலும் அமிர்தவள்ளி பையன் தான் கேட்பாங்க. ஏன்னா என் முகம் எங்க அம்மா முகமா தான் இருந்தது. அந்த 40 வயது போக போக என்ன வடிவேல் பையனான்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அந்த 40 வயது பிறகு தந்தை முகம் மாறும் பாருங்க உங்களுக்கு, அது மாபெரும் ஒரு ஒரு சொல்ல முடியாத ஒரு இது. அப்ப நீங்க சோஷியல் சொல்ற மாதிரி ஒரு மனிதனுக்கு வந்து பெண்மை கலக்கும் போது அவன் வந்து தந்தையா மாற முடியும். அது வரைக்கும் தந்தையா தான் இருப்பான். அவனுக்கு பெண்மை கலக்கும், அன்பு சேரும் போது அவன் தந்தையா மாறுவான், முழு தந்தையா மாறுவான். தந்தையினுடைய மிகச்சிறந்த விஷயம் என்னன்னா, எல்லா தந்தையும் தன் மகனிடம் தோக்கணும்னு நினைப்பான். இந்த உலகத்துல வேற எந்த கேரக்டராலும் அது முடியாது. எல்லா தந்தையும் தன் மகனிடம் தோக்கிறதுக்கு ஆசைப்படுவான், வேற யாருமே அதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அதுதான் தந்தையினுடைய கேரக்டர். அதாவது தசரதன் சிறந்த மகனை பெற்ற தசரதனும் காட்டுக்கு போகும்போது அவ்வளவு வேதனைப்படுறான். தப்பான பசங்களை பெற்ற தருதராசனும் அவ்வளவு கஷ்டப்படுறான். என்ன சஞ்சீவன் கிட்ட எப்படி போர் நடக்குது போர் நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கான். அப்ப வாழ்நாள் பூரா தந்தைகள் நல்ல பிள்ளையை பெற்றவனும் சரி, சுமாரான பிள்ளையை பெற்றவனும் சரி, தந்தைகள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, தான் பிள்ளை ஜெயிச்சிட மாட்டானா அப்படின்னு. ஆனா சில தந்தைகள் என்ன பண்ணிடுவாங்கன்னா, மாபெரும் வெற்றி அடைந்து மகன்களுக்கு தொல்லை கொடுத்துருவாங்க. தன் மகன் வந்து அவன் அளவுக்கு ஜெயிக்கவே முடியாது. பெரிய வெற்றி அடைந்த தந்தையினுடைய மகனுடைய சோகம் என்னன்னா, அவன் தந்தையை ஜெயிக்கவே முடியாத ஒரு காலகட்டமா இருக்கு. ஆனா ஜெயிக்கலாம், நல்ல பேர் எடுத்து ஜெயிக்கலாம். எப்படி ஒரு தந்தைக்கு இப்படி ஒரு மகன் தான், அந்த பேரை கெடுக்காம சிறந்த வார்த்தைகள், சிறந்த பண்பு, சிறந்த சமுதாய தொண்டு, இப்படி செஞ்சு மிகச்சிறந்த பேர் எடுக்கலாம். அவன் வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைஞ்ச அப்பா பண்ணிட்டாரு, இவன் பேர் எடுத்து கொடுத்துடலாம், பேர் எடுக்கும் பிள்ளையா இருக்கலாம். அப்படியாக இந்த அப்பா பையனுடைய கதை மிகச்சிறந்த படமா நிச்சயமா இருக்கும்னு நான் நம்புறேன். குறிப்பா காந்தி வந்து சுயசரிதை எழுத சொல்றாங்க காந்தியை. அவர் என்ன சொல்றாரு, தெற்காசியாவில இது வரைக்கும் சுயசரிதை யாருமே எழுதல, நான் தான் எழுதணும். ஆனா இந்த சுயசரிதை என்பது என்ன அப்படின்னு காந்தி முன்னுரையில் எழுதுறாரு. தன் புகழை பாடுவது. ஒரு சுயசரிதையில என்ன இருக்கும்னா, நான் அதை பண்ணேன், இதை கிழிச்சேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன்றதுதான் சுயசரிதை. அது எனக்கு கூச்சமா இருக்குன்னு காந்தி சொல்லிட்டு பின்னால் என்னன்னு சொல்றாருன்னா, என்னுடைய சத்தியங்களை உண்மைகளை நான் எழுதுறேன்னு தான் இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறார். அதுல ஒரு அற்புதமான காட்சி இருக்குங்க. இது வரைக்கும் நீங்க வந்து சத்திய சோதனை ரொம்ப சீரியஸான புக்குன்னு நினைப்பீங்க, அது ரொம்ப காமெடி புக்கு. ரொம்ப ஹியூமரா தான் காந்தி எழுதியிருப்பார், நகைச்சுவையுடைய உச்சமா இருக்கும். அதுல ரொம்ப மனசை வருடும் ஒரு காட்சி இருக்கு, தந்தை மகன் காட்சி.
காந்திக்கு 14 வயசு இருக்கும். அவர் வந்து நிறைய சின்ன சின்ன தவறுகள் பண்ண ஆரம்பிப்பாரு. பீடி அவருக்கு தெரியும், அவங்க அப்பாவுக்கு தெரியாம குடிப்பாரு. புலால், அதாவது அவங்க வந்து வைஷ்ணவரா இருக்கிறதால அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, தெரியாம நான்வெஜ் சாப்பிடுவாரு. அப்புறம் வந்து திருடுவாரு. இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் அவங்க அப்பா படுத்த படுக்கையா தான் இருப்பாரு அப்பெல்லாம். அந்த 14 வயசுல அவங்க வீட்டுல ராமாயணம், துளசிதாசனுடைய ராமாயணத்தை ஒருத்தர் வந்து டெய்லி காலையிலும் சாயங்காலம் படிப்பார். இப்ப காந்தி வந்து அவங்க அப்பாவுக்கு கால் அமைக்க விட்டுக்கிட்டு அந்த ராமாயணத்தை கேட்டுக்கிட்டே இருப்பார். அந்த ராமாயணத்துல ஒரு மிகச்சிறந்த மகன் ராமனை பத்தி டெய்லி கேட்கிறார். ஆனா இவர் டெய்லி தப்பு பண்றாரு காந்தி. இவருக்கு என்ன தோணிருந்தா, ஐயோ டெய்லி இவ்வளவு ஒரு சிறந்த மனிதனுடைய கதையை கேட்கிறோம், மகனுடைய கதையை, ஆனா நம்ம தப்பு பண்ற மாதிரி ஒரு கில்ட்டி ஆகி அவங்க அப்பா கிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்கும். அப்ப அவங்க அப்பாவுக்கு அந்த வீட்டுல இருந்தே ஒரு கடிதம் எழுதுவார். அதான் காட்சி. அவங்க அப்பாவுக்கு ஒரு கடிதம் எழுதுவார். அன்புள்ள அப்பாவுக்கு, இந்த மாதிரி நான் டெய்லி ராமாயணம் கேட்கறேன், மிகச்சிறந்த ஒரு மகனுடைய கதையா இருக்கு, ஆனா டெய்லி நான் தப்பு பண்றேன், உங்கள்கிட்ட பொய் சொல்றேன், நான் வந்து புலால் பண்றேன், நான் வந்து திருடுறேன், ஆனா எனக்கு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்குன்னு ஒரு கடிதம் எழுதி போஸ்ட் பண்ணுவார். போஸ்ட் பண்ணா ஒரு நாள் கழிச்சு அவங்க அப்பாவுக்கு அந்த கடிதம் வரும். காந்தியினுடைய அப்பாவுக்கு. யாருக்கிட்ட இருந்து வருதுன்னு பாப்பாரு. பார்த்தா காந்தி, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி பையன் கிட்ட இருந்து, வீட்டுல இருந்து எதுக்கு நம்ம கிட்ட கடிதம் எழுதியிருக்கான்ட்டு அதை படிக்கிறதுக்கு முன்னாடி அவனை கூப்பிடுவார் காந்தியை. 14 வயசு பையன் அந்த ரூம்ல வந்து நிற்பான். இப்ப அவன் எதற்கு அந்த அந்த லெட்டரை பிரிப்பார். பிரிச்சு காந்தியினுடைய அப்பா அதை அப்படியே மனசுக்குள்ள படிப்பார். அவன் மூளையில் நின்றுட்டே இருப்பான் காந்தி. அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கிறவரு. இப்ப காந்திக்கு என்னன்னா, இந்த தவறெல்லாம் நம்ம எழுதிட்டோம், அப்பா கூப்பிட்டு நம்மளை அடிக்க போறாருன்றதுதான் அவருடைய எண்ணமா இருக்கும். ஆனா அந்த கடிதத்தை படிக்க படிக்க காந்தியினோட அப்பா கண்ணீர்ல தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அழுதுகிட்டே படிப்பார். அதை அழுதுகிட்டே படிச்சோம்னா காந்திக்கு ஒண்ணுமே புரியாது. இப்ப காந்தி அழ ஆரம்பிச்சிருவார். ஆனால் காந்தியினுடைய அப்பா அவனிடம் எதுவுமே கேட்க மாட்டார். கொஞ்ச நேரம் அழுதுட்டு படிச்சுட்டு நீ போண்டுவார் காந்தியை. இப்ப காந்தி அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதுறாரு, நான் அகிம்சை தான் சிறந்த ஆயுதம்ட்டு நான் எங்கெங்கேயோ கண்டுபிடிச்சேன்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த இடம்தான் அகிம்சை நான் கண்டுபிடிச்ச இடம். என்னுடைய தந்தையினுடைய கண்ணீர் தான் இந்த காந்தியை ஒரு மிகச்சிறந்த அகிம்சைவாதியாக மாற்றியதுன்னு அந்த இடத்துல எழுதுறாரு. அப்ப தந்தையினுடைய கண்ணீர் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க எப்ப அழுதுங்க?
ஒரு கண்ணீர் புறக்கணிக்கப்படும் போது ஒரு தாய் மரணம் அடைகிறான்றான். நம்ம எப்ப அழுதோன்னு நினைச்சு பாருங்க, அவ்வளவு சீக்கிரம் நீங்க கண்ணீரை விட முடியாது. கண்ணீர் வந்து ஒரு அமிர்தம் போன்றது. ஒரு ஏழைக்காக நீங்க கண்ணீர் விட்டீங்கன்னா நீங்க கடவுளாயிருவீங்க. அந்த இடத்துல ஒரு இடத்துல ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு நிற்கிறான்னு வச்சுங்களேன், நீங்க போய் தடுக்க வேண்டியதில்லை. இங்க இருந்து சத்தம் கொடுக்கலாம், ஏ குடியா அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பாதி கடவுள். சரி, சத்தம் போடுறதுக்கு உங்களுக்கு பயமா இருக்கு, அவன் உங்களை வந்து அடிப்பான். மனசா நினைங்க இந்த இடம் நல்லா சரியாயிடும்ட்டு. கால் கடவுள் நீங்க. நீங்க போய் இறங்கி தடுத்துட்டீங்கன்னா முழு கடவுள். ஒரு மனிதனுக்கு ஒரு அநியாயம் நடக்கும்போது விட்டுட்டு வந்துடக்கூடாது. ஆனா இருக்கிற சூழ்நிலை நம்ம அப்படி இருப்போம். அது என்ன பண்றது, கால சூழ்நிலை. அப்ப ஒரு தந்தையினுடைய மனது என்பது ஒரு கடவுளுடைய மனது. அந்த கடவுள் மாதிரி நீங்க வாழணும்னா ஒரு முழு தந்தையாகணும். அடுத்து இந்த படம் மாபெரும் வெற்றிடம். புது டைரக்டர் தன்ராஜ் மாபெரும், அவர் நல்லா நடிச்சிருக்காரு. அண்ணன் எங்களுக்கெல்லாம் தம்பி அண்ணன் கூப்பிட்டாலும் அவர் தம்பி ராமையானாலும் எங்களுக்கெல்லாம் அண்ணன் தான். நிறைய பேசுவார் அண்ணன்.
பத்திரிகை அன்பர்கள், அதாவது எல்லா ஃபார்மேட்லையும் main stream media, digital media எல்லாருக்கும் வணக்கம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வெல் விஷர்ஸ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான இயக்குனர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் samuthirakani சார், அவருடைய முதல் முதல் அவர் இயக்குன ஒரு சின்ன திரை சீரியல் தான் நான் நடிக்க ஆரம்பிச்சேன். ஸோ அப்போலேருந்து நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஒரு வெற்றி இயக்குனராக சின்ன திரையில இருந்தார். அதற்கு பிறகு திரைப்படங்கள் போய் இயக்க ஆரம்பிச்சாரு. ஒரு சில படங்கள் இயக்குனாரு. அது பேசப்பட்டது, ஆனா அது வந்து பெருசா ஒரு வரவேற்பு கிடைக்கல. அதற்கு பிறகு எந்த ஒரு யோசனையும் இல்லாம மீண்டும் வந்து சின்ன திரைக்கு வந்து திருப்பி இயக்குனாரு. அதுக்கப்புறமா திரும்பவும் இல்லை, எனக்கு பெரிய ஒரு விஷயத்து இருக்கு, நான் அதை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஃபேமிலி கிட்ட எல்லாம் சொல்லிட்டு, உனக்கு என்னமா பணத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை இல்லம்மா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வீட்டுல வந்து ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லிட்டு திரும்பவும் சினிமாவுக்கு போறாரு. ஆனா அந்த முறை ஒரு அசோசியேட் டைரக்டரா போனாரு. அதுக்கப்புறமா பொறுமையா ஒரு ஒரு படமா இயக்கி இயக்கி அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய நடிகரா மாறினாரு. அப்பவும் வந்து அவர் எங்கேயுமே நிக்கவே இல்லை. எப்பவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்டா, வாழ்க்கையில நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இன்னி வரைக்கும் அதான் சொல்லிட்டு இருப்பாரு. அண்ட் அதையும் தாண்டி நம்ம தம்பி ரமையா சார் சொன்ன மாதிரியும் அவர் எப்பவுமே என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, குடும்பத்துக்கு வேண்டியது செஞ்சிடணும்டா, ஆனா அதை தாண்டி நம்ம வந்து வாழ்க்கையில ரிலாக்ஸ் ஆகிற கட்டத்துல நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம என்ன படைச்சோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்ன சாதிச்சிருக்கோம், இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம பேர் சொல்ற மாதிரி ஒரு 20 படைப்புகளா அது இருக்கணும் அப்படின்னு அவர் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
அது வந்து ஒரு உண்மையான விஷயம் கூட. ஏன்னா இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இயக்குனர்கள் அதுக்கு பெரிய சாட்சி. அவ்வளவு அழகான படைப்புகளை கொடுத்த இயக்குனர்கள் இன்னைக்கு சனி சாருக்காக வந்திருக்காங்கன்னா அது அவர் மேல வச்சிருக்கிற அது ஒரு ஒரு அந்த அளவு கடந்த ஒரு பாசம், மரியாதை மற்றும் அவருக்கு இவங்க கொடுக்குற ஒரு அங்கீகாரம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட அந்த படைப்புகள்ல கண்டிப்பா ராமமும் ராகவமும் கண்டிப்பா வந்து சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவர் வந்து இப்ப சொன்னாரு, அதாவது வந்து தன் பிள்ளைகளுக்கு தாண்டி வந்து ஒரு மகனா வந்து என்னை வந்து அவர் வந்து பாதிச்சு வந்து அவர் அங்கீகாரம் கொடுத்திருக்காரு. உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதையும் தாண்டி வந்து நம்ம இயக்குனர் தன்ராஜும் வந்து அது வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையிலேயே அது நல்லாவே புரியுது, பொருந்தது. ஸோ இந்த கதை எப்படி இருக்க போகுதுன்றது வந்து ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான இருக்க ஒரு அற்புதமான உணர்வு. அதை வந்து ஒரு அழகான படைப்பாக வெளியே கொண்டு வர போறாங்க. ஸோ எல்லாரும் போல நானும் காத்திருக்கிறேன். நானும் ஒரு தந்தை தான். என் மகனுக்கும் எனக்கும் ஒரு கண்டிப்பான ரிலேஷன்ஷிப் அந்த பர்டிகுலர் ஏஜ் குரூப்ல எப்படி இருக்குன்றதை நானும் பார்க்கணுன்றதுல ரொம்ப அவளோட காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் ஒரு அருமையான வெற்றி பெற வாழ்த்துக்கள். பிருத்வி ஒரு அருமையான ப்ரொடியூசர் ஃப்ரம் துபாய். ஸோ மென்மேலும் நீங்கள் அற்புதமான படங்களை இயக்கணும், ஐ மீன் தயாரிக்கணும். அதே போல Dhanraj, welcome to Tamil Nadu. Tamil உங்களை வாழ வைக்கும், கவலைப்படாதீங்க. All the best.